மக்களே, ஸோ எங்கேயாவது நைட் அவுட் போவோம் அப்படின்னு சொல்லி வெளியில் போனோம் மக்களே. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சோல். எல்லாருக்குமே தெரியும், சோல் வந்து சூப்பரான இடம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இங்கே இருக்க ஃபுட்ஸ்லாம். ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பேர் போயிருந்தோம். இப்போ 3 பேர்கிட்ட போயிருந்தோம் மக்களே. செம்ம சூப்பராக இருந்தது. போனோடனே ஆம்பியன்ஸ்லாம் செம்ம சூப்பராக இருந்தது. போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கினோம். அது போக ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா சிக்கன் லோடட் ஃப்ரைஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஃப் லோடட் ஃப்ரைஸ் மக்களே. கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் கண்டிப்பாக எல்லாருமே டேஸ்ட் பண்ணக்கூடிய ஃபுட்டு மக்களே. அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு, உண்மையிலே ஒர்த்து மக்களே. அதுவும் இந்த பீஃப் லோடட் ஃப்ரைஸ் இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதில் வந்து ஃப்ரைஸ் தான் அதிகமாக இருக்கும். பீஃப் வந்து அந்த பேட்டி, பீஃப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பட் பேட்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மக்களே. அது போக வந்து சிக்கன் லோடட் ஃப்ரைஸில் வந்து நிறையவே இருக்கும். செம்ம சூப்பரு, ஒர்த்து மக்களே. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பரான ஸ்பாட்டு. நல்ல ஒரு நீங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்தீங்கன்னா செம்ம சூப்பராக சில் பண்ணிவிட்டு செம்மையான அந்த ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்லாம் மக்களே. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஒர்த்தான ஸ்பாட்டு. ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான். ஸோ நாங்கள் 2 வாங்கினோம், 600 ரூவா ஆயிடுச்சு. பட் மஸ்ட்டு ட்ரை ஸ்பாட்டு தான், ட்ரை பண்ணி பாருங்கள்.